ஹே ஃப்ரெண்ட்ஸ், பத்திரப்பதிவுத்துறை சார்பிலிருந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வெளியிட்டிருக்காங்க. செய்தி வெளியீடு எண் இருநூற்றி பதினாலு, வெளியிட்ட தேதி நேற்றைய தினம் தான் வெளியிட்டிருக்காங்க. அதாவது மங்களகரமான தினங்கள் என கருதப்படும் நாட்களில் அதிகளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் என்பதால் அன்றைய தினங்களில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று ஆவணப்பதிவுக்காக கூடுதல் முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. தற்போது தை அமாவாசை நாளான இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்று மற்றும் தை மாதத்தின் மங்களகரமா மங்களகரமான தினமான முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிய நாட்களில் அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளன. இதனை ஏற்று தை அமாவாசை நாளான இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் தை மாதத்தின் மங்களகரமான தினமான முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆகிய நாட்களில் ஒரு சார் பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது முன்பதிவு வில்லைகளும் டோக்கன்னு, இரண்டு சார் பதிவாளர்கள் உள்ள அலுவலகங்களுக்கு இரநூறுக்கு பதிலாக முந்நூறு முன்பதிவு வில்லைகளும் அதிக அளவில் ஆவணப்பதிவுகள் நடைபெறும் நூறு அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது சாதாரண முன்பதிவு வில்லைகளோடு ஏற்கனவே வழங்கப்படும் பன்னெண்டு தட்கல் முன்பதிவு வில்லைகளுக்கு கூடுதலாக நான்கு தட்கல் முன்பதிவு வில்லைகளும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கிட உத்தரவிடப்பட்டுள்ளது அப்படின்னு பதிவுத்துறை தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.